itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். காஞ்சிபுரம் வரதராஜர் ஆலயத்தில் ஜலவாசத்திலேயே இருக்கக்கூடிய அத்திவரதர் 40 ஆண்டுகளுக்கு ஒருமுறை 48 நாட்கள் மட்டுமே எழுந்தருளி பக்தர்களுக்கு தரிசனம் தருகிறார். ஆனால் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வட்டம் சோழம்பேட்டை கிராமம் கோழிக்குத்தியில் அருள்மிகு சீனிவாச பெருமாள் என்கிற அருள்மிகு vanamutti perumal திருக்கோவில் அமைந்துள்ளது. ஒரே அத்திமரத்திலான இந்த vanamutti perumal தினம்தோறும் பக்தர்களுக்கு தரிசனம் தருகிறார். அத்தகைய திருத்தலத்திற்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறது. 108 திவ்ய தேசங்களுள் ஒன்றான இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ vanamutti perumal ஒரே அத்திமரத்தினால் உருவாக்கப்பட்டவர். சுமார் 14 அடி உயரமுள்ள பெருமாளின் திருமேனியில் மூலிகை வர்ணம் தீட்டப்பட்டுள்ளது. 4 திருக்கரங்களில் சங்கு, சக்கரம், அபயம், கதை தாங்கியுள்ளார். இங்குள்ள மூலவருக்கு தைல காப்பு, சாம்பிராணி காப்பு மற்றும் அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. மூலவரின் வலது மார்பிலேயே தாயார் தயாலட்சுமி தான் தாயார் ஸ்ரீ வஸ்தம் எனும் முக்கோண வடிவத்திற்குள் உள்ளார். மூலவரின் இடது பக்கத்தில் 5 அடி உயரத்தில் ஸ்ரீ பூமாதேவி தாயார் சிலை வடிவில் அருள்பாலிக்கிறார். மூலவரின் வலது கரத்தின் கீழ் அரசரின் செங்கோல் உள்ளது. இத்தலமானது சுமார் 1200 ஆண்டுகளுக்கு முன் ஆட்சி புரிந்த மூன்றாம் குலோத்துங்க சோழ மன்னனால் அத்திமரத்தில் சிற்பமாக வடிவமைக்கப்பட்டதாக இங்குள்ள கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த ஆலயத்தில் ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீ யோக நரசிம்மர், ஸ்ரீ நர்தன கிருஷ்ணர், ஸ்ரீ சுதர்சன சக்கரத்தாழ்வார், ஸ்ரீ கருடாழ்வார், ஸ்ரீ சப்தஸ்வரஸ்ரூப ஆஞ்சநேயர், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ விஸ்வக்சேனர், ஸ்ரீ விப்ள மகரிஷி, ஸ்ரீ ராமானுஜர் ஆகியோர் தனி சந்நிதிகள் கொண்டு அருள்பாலிக்கின்றனர்.
தலத்தில் தனி சன்னதி கொண்ட அருள்பாலிக்கும் ஸ்ரீ சப்தஸ்வர சுரூப ஆஞ்சநேயர் தரிசனத்தை காண்போம்.
பரம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வந்தே ஹனுமஸ்மரணாத் பவேது. சப்தஸ்வர ஸ்வரூப ஆஞ்சநேயர் அப்படின்னு பேர். இந்த ஆஞ்சநேயர் சிலா திருமேனி. இந்த சிலா திருமேனியில 7 விதமான சங்கீத சப்தஸ்வரங்களும் வரக்கூடிய அற்புதமான சிலா திருமேனி. அது எப்படி அப்படின்னா, இந்த மேல் புஜங்கள்ல இருந்து 2 விதமான ஸ்வரங்கள் எழுப்பப்படுகிறது. அது ச ரி என்ற சத்தத்தை ஒட்டி வருகிறது. அடுத்ததாக இந்த மணிக்கட்டிலிருந்து ஒரு விதமான ஸ்வரம் க என்று சொல்லக்கூடிய மூன்றாவது ஸ்வரம். இந்த தண்டையிலிருந்து வரக்கூடிய ஸ்வரம் நான்காவது ஸ்வரமாக அமையப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இந்த வலது முழங்காலில் இடது முழங்காலில் ஏற்படக்கூடிய ஸ்வரம் ஒன்று ஐந்தாவதாக. ஆறாவதாக இந்த கால் தண்டை இந்த இடத்திலிருந்து ஒரு விதமான ஸ்வரங்கள் எழும்புகிறது, அது ஆறாவது ஸ்வரமாக. ஏழாவதாக சுவாமியோடைய பின்பக்கம் மணி சாத்திரிக்கப்படுகிறது. அதை போட்டோல பார்க்கலாம், புகைப்படத்துல. அந்த மணியிலிருந்து ஏழாவது ஸ்வரமாக இந்த சிலா திருமேனியிலிருந்து வருகிறது. அதாவது ஒளி எழுப்பக்கூடிய சிலையை சிற்பமாக வடிக்க சொல்லி சிற்பசாஸ்திரம் சொன்னாலும் இந்த சுவாமியோடைய திருமேனியிலிருந்து 7 விதமான இடத்திலிருந்து 7 விதமான சங்கீத சப்த ஸ்வரங்களும் வருவதனாலே ஒரு சப்தஸ்வர சுரூபாஞ்சநேயர் என்று பெயர். இந்த சுவாமியோடைய வால் மேல் நோக்கி போய் அது மணி சாத்திருக்கிறது ஒரு விசேஷம். சுசீந்திரம் ஆஞ்சநேயர் அந்த மாதிரி வியாசராய தீர்த்தர் காலத்துல இந்த மாதிரி சிலையை பிரதிஷ்டை பண்ணிருக்கலாம் அப்படின்னு கருதப்படுகிறது. ஆனால் இச்சிலையை பற்றி கல்வெட்டுகளில் சரியான ஆதாரங்கள் கிடைக்கப்பெறாதனால் இது முழுவதாக சொல்ல முடியவில்லை. வியாசராய தீர்த்தர் காலத்தை பிரதிஷ்டை செய்யப்பட்டது பற்றி கல்வெட்டுகள் தெரியப்படவில்லை. ஆனால் பழமையான சிற்ப முகூர்த்தம் இது. இந்த சுவாமியாகவே நமக்கு அருள் பாலிப்பதனால அவரை நாம் சோதிச்சு இந்த இடத்துல இருந்து இந்த விதமான சுரங்கள் வருவது என்பதை நாம் தற்காலிகமாக அறிய முடியாது. இந்த அற்புதமான அந்த சுரங்கள் விழக்கூடிய நேரம் திருக்குடமுழுக்கு நீராட்டு காலத்திற்கு முதல் நாட்கள் இந்த சுவாமியோடைய திருமேனியிலிருந்து அந்த சுரங்களை நாம் கேட்கலாம். தற்போது இந்த இடத்துல இருந்து இந்த சுரங்கள் வருவது என்பதை மட்டுமே நாம் சுட்டி காட்ட முடியும். ஏன்னா சுவாமி நமக்கு அருள் பாலிப்பதாலே அந்த விக்கிரகத்திலே எழுந்தருளி நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சுரூபம் சப்தவாசர சுரூபாஞ்சநேயர். காயத்ரி வாயுகாயி தன்னோ ஹனுமான் பிரச்சோதயாத். சப்தஸ்வர சுரூபாஞ்சநேயரை சனிக்கிழமை நாளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம்.
சங்கீத அபியாசம், அதாவது சங்கீத பயிற்சி செய்கிறவர்கள், நாட்டியத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள், கலா ரசிகர்கள், சினிமா துறையில் உள்ளவர்கள், இவர்களெல்லாம் இந்த சப்தஸ்வர சுரூப ஆஞ்சநேயரை சனிக்கிழமை நாட்களில் அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் தரிசனம் செய்து அவர்களுடைய கலை மேலும் வளர்ச்சி அடைய சுவாமி இங்கே பரிபூர்ணமான அனுகிரகம் செய்கிறார். அதனால் இந்த சப்தஸ்வர சுரூப ஆஞ்சநேய சுவாமி சங்கீதக்காரா மற்றும் இசைத்துறை, கலைத்துறை, சினிமா துறையில் உள்ளவர்கள் தரிசித்து பல பேர் பல பயன்கள் பெற்றிருக்கிறார்கள். பக்தர்களும் அவசியம் இந்த சப்தஸ்வர சுரூப ஆஞ்சநேயர் ஒரு முறை தரிசனம் பண்ணி வாழ்வில் அனைவரும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
నీ సింధూరం అభయప్రదం భవసాగర, నీ దివ్య రూపం మనుధైర్యము గుణసాగర. భజరే భజ భజరే భజరే భజ భజరే భజరే భజ భజరే భజరే.
இத்தலத்து பெருமைகளையும் வழிபாட்டு முறைகளையும் வரதராஜ பட்டர் அவர்கள் நம்மிடம் விவரிக்கிறார்.
சௌதஸ்மாத்தாதிகம் விகலம் கர்ம நிகலம் ஏன சூத்ரிதம் தஸ்மே சமஸ்த வேதார்த்த விதஜே விகரசே நமஹ. அஸ்மத்குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. விகனச மகாகுரவே நமஹ. இங்கு மூலவர் vanamutti perumal என்ற திருநாமம். மூலவர் 14 அடி உயரத்தில் வானலாவி நின்று காட்சி தந்ததினால் vanamutti perumal என்று அழைக்கின்றோம். மற்றும் வரதராஜ பெருமாள், பக்தப்பிரிய பெருமாள், ஆதி அத்திவரதர் என்ற திருநாமங்கள் பெருமாளுக்கு உண்டு. மூலவர் 16 அடி உயரத்தில் அத்தி மரத்திலேயே காட்சியளிக்கிறார். 4 திருக்கரங்கள். மேல் திருக்கரத்தில் சக்கரம் சங்கமம் ஏந்தி வலது கையினால் அபயமுத்திரையுடன் இடது கையில் கதாயுதம் தாங்கி நிற்கிறார். நின்ற திருக்கோலம். பெருமாள் பாதத்திற்கு கீழே அத்தி மரத்தோடி வேறே திருவடியா தாங்கி இருக்கக்கூடிய அதிசயத்தை வேற எங்கும் காண இயலாது. மரத்தையே சிற்பமாக வடிவமைச்சார் மூன்றாம் குலோத்துங்க சோழன் 1200 ஆண்டுகளுக்கு முன்பு. அஜந்தா வர்ணம் சொல்லக்கூடிய மூலிகை வர்ணம் பெருமாள் மேல் சாத்தப்பட்டிருக்கிறது. பெருமாளை இந்த ஊரில் வணங்கும் போது கோடி விதமான பாவங்கள்லாம் நிவர்த்தியார்தான். அதனால்தான் இந்த திருத்தலத்தினுடைய முழு இயற்பெயரே கோடி ஹத்தி பாப விமோசனபுரம் என்று அழைக்கப்பட்டு காலப்போக்கில் கோடிஹத்தி என்று மாறி தற்போது கோழிக்குத்தி என்று செல்லமாக விளங்குகிறது. கோடி விதமான பாவத்தையெல்லாம் போக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் இந்த திருத்தலம். அது மட்டும் இல்லாமல் பிதற்குள் அழைத்த சாபத்துக்கு விமோசனம்.
தோல் வியாதி நிவர்த்தி, சனிக்கோளாறு நிவர்த்தி. பெருமாளுடைய மூல புராண கதையை பார்ப்போம். இங்கு பெருமாள் வர காரணம் நிர்மலன் என்ற அரசன் குடகுமலைச்சாரலை ஆண்டு வந்திருக்கிறார். அவருக்கு உடம்பெல்லாம் குஷ்டரோகம் பாவிக்கப்பட்டதனால் அரச பதவியை துறந்து காடுகளில் திரிய ஆரம்பித்தார். பெருமாளுடைய ஆணைக்கு இணங்க நாரத மகரிஷி அவர் முன் தோன்றி ஏன் இவ்வாறு கஷ்டப்படுகிறாய் என்று கேட்டதற்கு, எந்த ஜென்மத்தில் எந்த பாபம் செய்தனோ தெரியவில்லை, இவ்வாறு அரசனாக இருந்தும் என் உடம்பெல்லாம் இந்த புண்கள் வந்தது என்று சொன்னார். உனக்கு ஒரு உபாயம் சொல்கிறேன் என்று சொல்லி பெருமானுடைய திரு எட்டு எழுத்து மந்திரத்தை அவருக்கு சொன்னார். இந்த மந்திரத்தினால் நான் சரியாகி விடுவேனா என்று அவர் ஒரு அலட்சியமாக இருக்க, சொல்லிப்பார் தெரியும் என்று சொல்லி மகரிஷி நாரதர் மறைந்தார். அதை சொல்லிக் கொண்டிருக்கும் போது வானத்திலிருந்து அசரீரியாக குரல் எழும்பியது. அந்த அசரீரி குரலை எழுப்பியவர் ஸ்ரீமன் நாராயணன். நிர்மலா, முதல் ஜென்மத்தில் நீ பிராமணனாக பிறந்தாய். பிராமண தர்மம் சரியாக செய்யாதனால் பித்ரு சாபங்கள் உன்னை தொடர்ந்தது. அடுத்த ஜென்மத்தை உமக்கு கொடுத்தோம், சத்திரிய தர்மம். வேண்டாத மிருகங்களை எல்லாம் கொன்று ஹத்தின்னு சொல்லக்கூடிய கொலைப்பழி ஏற்றாய். மூன்றாவது ஜென்மமாக சத்திரியத்துக்கு அடுத்து வைசிய ஜென்மத்தை உமக்கு அளித்தோம். வாணிய தர்மம் சரியாக செய்யாதனால் கோடி விதமான பாவங்கள் உன்னை சூழ்ந்தது. நான்காவதாக அரச பதவியை கொடுத்தும் நீ சரியாக செய்யவில்லை. உனது பாவம் தொலைய காவேரிக்கு தென்கரையும் யாத்திரை தொடங்கி நீராடி சென்று எந்த இடத்தில் உன் பொன்மேனி பொன்மேனியாக மாறுகிறதோ அங்கு நான் காட்சி அளிப்பேன் என்று சொல்லி மறைந்தார். அதனால் நிர்மலன் என்கின்ற அரசன் குடகுமலை சாரலில் இருந்து ஸ்நானம் பண்ண ஆரம்பிச்சு எங்கெல்லாம் ஸ்நானம் பண்ணி பார்த்திருக்கார், எங்கேயுமே அவருடைய உடம்பு திருமேனி சரியாகவில்லை. அருகாமையில் உள்ள மூவலூர் சொல்லக்கூடிய முப்பது தேவர்களும் தன்னைத்தானே பூஜித்த அற்புதமான திருத்தலம் மூவலூர். அந்த திருத்தலத்தில் உள்ள காவேரியில் நிர்மல அரசன் ஸ்நானம் பண்ணி எழுந்திருக்கும் போது அவருக்கு முன் ஈஸ்வரன் தோன்றி அவருடைய முன்ஜென்ம ரகசியத்தையும் சொல்லி வடக்கு நோக்கி செல்வாயாக, உமக்கு பெருமாள் அருள் பாலிப்பார் என்று சொன்னார். அந்த நிர்மலன் என்கின்ற அரசனுக்கு வழிகாட்டியதினாலேயே வழிகாட்டிநாதர் மார்க்க சகாயர் என்று இன்றளவும் அழைக்கப்படுகிறார். அதற்காக அங்கிருந்து கிளம்பி இங்கே வந்திரும்போது அடர்ந்த காடுகளில் ஒரே ஒரு மரம் மட்டும் பளிச்சென்னு தெரிந்தது. அந்த மரம் என்று என்று தெரியாமல் அது கீழே உட்கார்ந்து தபஸ் பண்ண ஆரம்பித்தார் நிர்மல அரசன். காலங்கள் கடந்தது. தை மாதம் திருவோண நட்சத்திரம் அமாவாசையில் கூடிய நன்னாளில் ஸ்ரீமன் நாராயணன் அந்த அத்தி மரத்தில் வானலாவி நின்று அந்த அரசனுக்கு காட்சி தந்தார். அத்தி இலையே கொடையாக மாறி வேறே திருவடியாக இருந்து நான்கு கலைகளும் நான்கு கைகளாக இருந்து காட்சியளித்தார். 1000 மரங்கள் இருந்தாலும் அத்தி மரத்திலேயே ஸ்ரீமன் நாராயணன் காட்சியளிக்க வேண்டிய அவசியம் மற்றும் கீதையிலேயே நான் அரச மரமாக இருக்கிறேன் கண்ணன் சொன்னதாலும் ஆனால் அத்தி மரத்திலே பெருமாள் அவருக்கு காட்சி தர வேண்டிய மிக அவசியம் என்ன என்றால், பிதிர் காரியத்துக்கு மட்டுமே அத்தியை உபயோகிப்பது சம்பிரதாயம். அந்த அத்தி இலை அத்தி குச்சியினால் பிதிர்களுக்கு செய்தால்தான் திருப்தி அடைவார்கள். அதனால் அந்த நிர்மலனுடைய பிதிர்சாபம் நீக்கிறதுக்காக எம்பெருமான் மனமிறங்கி அந்த அத்தி மரத்தில் காட்சி தந்து அவருடைய பிதிர்சாபத்தை நிவர்த்தி செய்தார். இரண்டாவதாக அத்தியில் சொல்லக்கூடிய கொலைப்பழி, அந்த கொலைப்பழி நீங்குவதற்காக பெருமாளுடைய தரிசனம் கண்டதுனால அவருக்கு கொலைப்பழி நீங்கியது. மூன்றாவதாக அவருக்கு ஏற்படக்கூடிய சர்ம நோயின்னு சொல்லக்கூடிய மேனி, பெருமாளுடைய விஸ்வம் அப்படின்னா கண், பெருமாளுடைய திருக்கண்ணிலேருந்து எழுத்தா மாதிரி தோன்றப்பட்டது தான் இங்கே உள்ள திருக்குளம் விஸ்வ புஷ்கரணின்னு பேர். அந்த தீர்த்தம் அவருடைய சரீரம்னு சொல்லக்கூடிய உடம்புல பட்டதுனால அவருக்கு புண்பட்ட மேனிமெல்லாம் மாறி இங்கு பொன்னான மேனியாக கொண்டார். பிப்பலருங்கிற நாமதேயத்துடன் உண்மை சேவிச்சிட்டுமே தாயார் தரிசனம் பண்ண எத்தனை காலம் தபஸ் பண்ணுமோன்னு பிரார்த்தனை பண்ணியிருக்கார். தாயாருக்கும் பெருமாளை விட்டு பிரியாத மனமிறங்கி பெருமாளுடைய மார்பிலே வந்து அமர்ந்து பிப்பல மகர்ஷிக்காக பெருமாளும் தாயாரும் தரிசனம் தந்த அற்புதமான திருத்தலம் இது. ஆனால்தான் இன்றளவும் இந்த சன்னதியிலே தனியாக தாயாருக்கு சன்னதியிலே பெருமாளுடைய வலது மார்பிலேயே ஸ்ரீவட்சம் சொல்லக்கூடிய முக்கோணத்துக்குள்ள தாயார் இருந்து தரிசனம் தரார். அதனாலே இந்த ஊர்ல பெருமாளை வந்து தரிசனம் பண்ணோம்னா கோடி விதமான பாவங்களாம் நிவர்த்தி ஆயிடும். நம் கால்கழப்பட்டு ஒரு எறும்பை மிதிச்சு நம் கொண்டு விட்டா கூட கொலைப்பழின்னு சொல்லக்கூடிய உயிர் பழி நம்மை வந்து சாரும். அதை மாதிரி தெரிந்தோ தெரியாத செய்யக்கூடிய கோடி விதமான பாவத்தை எல்லாம் போக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் இந்த திருத்தலம். பிதற்கள் அளித்த சாபம், ஜாதகத்தில் பிதிர் சாபம் வந்துன்னா குடும்பங்கள் விருத்தி ஆகாது. அந்த மாதிரி நாட்கள்ல அமாவாசையில வந்து பெருமாளை தரிசனம் பண்ணும்போது பிதிர் சாபங்கள் நிவர்த்தி ஆயிடுது. தமிழ் மாத பிறப்பு சித்திரை 1, வைகாசி 1, அந்த மாதிரி தமிழ் மாதம் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய திருமஞ்சன வைபவத்தில் கலந்து கொண்டு அந்த தீர்த்தத்தை தாம் பருகி அல்லது தெளித்து கொண்டு வந்தால் நாள்பட இருக்கக்கூடிய தோல் வியாதின்னு சொல்லக்கூடிய சொரியாசிஸ்ன்னு சொல்லக்கூடிய சர்ம வியாதி நம்மை விட்டு அகலக்கூடிய திருத்தலம். சனிக்கிழமையில் இவ்வாலயத்திற்கு வந்து நல்லெண்ணெய் மற்றும் பச்சரிசிகளை தானமாக தந்து வழிபாடு செய்து ஆண்டால் சனிக்கோளாறு நிவர்த்தி அளிக்கக்கூடிய திருத்தலம் இது. இவ்வாலயத்திலே சனி பெயர்ச்சி விழா சிறப்பாக நடைபெறுகிறது. ஏனென்றால் பிப்பல மகரிஷி இங்கு சனி பகவானை குறித்து கோணாஸ்த பிங்களோ ரௌத்ரோன்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்லோகத்தை ஏற்றிருக்கார். அதன் மூலம் கல்வெட்டுகளில் இது பற்றி தெரிகிறது. 11 பிராமணாளுக்கு 51 சனிக்கிழமை தலை குளிக்க நல்லெண்ணெயுடன் வெண்கல பாத்திரத்தை தரும்போது சனிக்கோளாறு நிவர்த்தி ஆகிறதாக இங்கே உள்ள கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. அதனால சனிக்கிழமையில பெருமாளை இங்கே வழிபாடு செய்யும் போது சனிக்கோளாறு நிவர்த்தி அளிக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம். ஆலயத்திலே பெருமாளை தரிசனம் பண்ணுவதற்கு காஞ்சிபுரத்திலே 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அத்திவரதராக தரிசனம். ஆனால் இங்கு அனுதினமும் அத்தி மரத்திலே தரிசனம் தந்து வேண்டிய வரங்களை தரக்கூடிய வரப்பிரசாதியான பெருமாள் இந்த vanamutti perumal. பக்தர்கள் அவசியம் வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த வானமுட்டி பெருமாளை தரிசித்து அனைத்து விதமான பாவங்கள்லாம் சென்று சேமமாக வாழ வானமுட்டி பெருமாளை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். வாழ்க.
மீண்டும் ஓர் மகத்தான தலத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது itamilthaai.